காண்போம் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே ஆயிரத்தி இருநூறு கிராம மாணவர்களுக்கு நூலகத்தில் ஆயுட்கால உறுப்பினர் அட்டையை சொந்த செலவில் வழங்கிய ஆலங்காயம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் செயல் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் மேற்கு திமுக ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் தனது நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடினார் இதற்காக வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் பயிலும் ஆயிரத்து இருநூறு மாணவர்களை தனது சொந்த செலவில் முப்பத்தி ஆறாயிரம் மதிப்பீட்டில் நூலகத்தில் ஆயுட்கால உறுப்பினராக சேர்த்து உறுப்பினர் அட்டையை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து மதனாஞ்சேரி பகுதியில் உள்ள தளபதி அறிவாலயத்தில் திமுகவினர் நாற்பத்தி இரண்டு கிலோ கேக் வெட்டி அவரது பிறந்த நாளை கொண்டாடினர் அதன் பின்னர் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களையும் பெண்களுக்கு சேலை என சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார் அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் திமுக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு அசைவ விருந்து வழங்கி தனது பிறந்த நாளை கொண்டாடினார் அவருக்கு திமுக கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர் கலைய சிறப்பு ஒரு கனவு முறையான யூனிஃபார்ம் கிடையாது ஒரு சைக்கிள்ல போறதுன்றது எங்களுக்கெல்லாம் அன்னைக்கு தெரிய அந்த வாய்ப்பு இல்லை நடந்தே போவோம் வெறும் காலத்தில் நடந்து போவோம் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசதி வாய்ப்புகள் வந்து அரசாங்கத்தால் அன்னைக்கு தெரிய கொடுக்க முடியல ஆனால் நமக்கு இன்னைக்கு அமைந்திருக்கக்கூடிய முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எஜுகேஷன் ஃப்ரீ லேப்டாப் ஃப்ரீ சைக்கிள் ஃப்ரீ யூனிஃபார்ம் ஃப்ரீ ஃபுட்டு எல்லாத்துலையுமே அவங்களோட இன்டென்ஷன் ஒன்றே ஒன்று என்னன்னா படிக்கணும் நல்லா படிக்கணும் படிப்பு மட்டும்தான் நம்மள வாழ்க்கையில உயர்த்தும்